பார்க்க பார்க்க அழகாக இருக்குது, ஆனால் பறிக்கத்தான் மனசே வரல. செடி ஃபுல்லாக இப்படி கொத்து கொத்தாக பூக்களை பார்க்கும்போது எப்படி தாங்க பறிக்கிறதுக்கு மனசு வரும்? நான் பார்த்து ரசிக்க மட்டும் தான் செய்வேன். பார்த்து ரசிச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். என் பொண்ணு சைடு கேப்பில் வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாள். சரி, அவளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டேன். நான் அதிகமாக வந்து இந்த பன்னீர் ரோஸ்லாம் அதிகமாக பூ பூத்துச்சு அப்படின்னாலே குளுக்கந்த் பண்ணுவேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பெரிய மரம் மாதிரி ஒரு பன்னீர் ரோஸ் செடி இருந்துச்சு. அதுலலாம் வந்து டெய்லி 10 பூக்கு மேலே கூட பூ பூக்கும். அப்போல்லாம் வந்து குல்கந்து தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து டீ வச்சுக்கிறது, இல்லைன்னா இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுங்க. தலையில் வைக்கிற பாடே இல்லை. ஆனால் என் பொண்ணு மட்டும் அப்பப்போ பறித்து 2 பூ 3 பூன்னு தலையில் வச்சுட்டு போயிடுவாள். சரி, அவளுக்கு முன்னாடி நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன். அப்பப்போ இந்த செடியில் வந்து பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம் கவாத்து பண்ணி விடலான்னு நினைக்கக்குள்ளேயும் 2 மொட்டு 3 மொட்டு இருக்கிறனால கவாத்து பண்ணுறதே இல்லைங்க. ஏன்னா கவாத்து பண்ணி விட்டு ஒரு 2-3 கிளைகள் மட்டும் போகிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறது. ஆனால் அப்பப்போ பூ பூக்கிறதுனால நான் விட்டு வச்சிடுறேங்க. ஆனால் இதோட வாசனை வந்து செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், மோந்து பார்த்துட்டே இருக்கலாம்.